அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது சண்டே எடுத்த விலாகுங்க. அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு லஞ்சில் தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாங்க லஞ்சுக்கு என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து வறுத்து அரைச்சி தான் மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு தேங்காய் எண்ணெய், ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய். வீட்டில் இருக்க மெம்பர்ஸை பொறுத்து இது மாறுபடும். அப்புறமேட்டு வந்து ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சின்ன வெங்காயம் இது போட்டு வதக்கிட்டு, அப்புறமேட்டு அஞ்சு பழமான தக்காளி, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி போட்டு வதக்கி விடுங்க. நான் எப்போவுமே மட்டன் எடுக்கும்போது நிறைய மட்டன், அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு அது கூட ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி கறி, இந்த மாதிரி தான் எடுப்போம். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. அந்த மட்டன்லேருந்து வர சூப் நல்லா இருக்கும்ல, அதனால. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா தக்காளி வதங்கின பின்னாடி கால் மூடி தேங்காய் போட்டு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் கசகசா சேர்த்து ஆஃப் பண்ணிவிடுங்க. என்னடா இது ஆஃப் பண்ணிடுங்கன்னு சொல்லிவிட்டு இப்போ குழம்பே ரெடி ஆகிட்டு சாப்பிட உக்காண்டாலேன்னு பார்ப்பீங்க. ஆமாங்க, சர்ப்ரைஸாக நான் கறி வாஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது என் தம்பி வந்து ஃபோன் பண்ணால் வெளியே நின்றுட்டு. ஸோ என்னால் அதுக்கு மேலே கண்டினியூ பண்ண முடியல. அவன் போயிட்ட பின்னாடி மறுபடியும் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடு. சாப்பிட்டு முடிச்சாச்சு, இருக்கிற வேலையெல்லாம் கூட செஞ்சாச்சு. இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூருக்கு தாங்க. ஒரு நாலு மணி போல் ஹஸ்பண்டும் வந்துட்டார். நானும் ரெடியாக நின்றுட்டு இருந்தேன், கிளம்பிட்டோம். இதுதாங்க எங்கள் ஊர். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எங்கள் முக்கால்வாசி பேர் விவசாயம் பண்ணுறவங்கங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல இந்த ஈவினிங் டைமில். இப்போ நம்ம வேலூருக்கு வந்தாச்சு. இது வேலூர் கோட்டை ப்ளஸ் பார்க்கு. நம்ம அங்கே போகலை, மார்க்கெட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். வெஜிடபிள்ஸ் ப்ளஸ் வந்து மளிகை சாமான் இது ரெண்டுமே வாங்கணும், அதனால உள்ளே போயிட்டுருக்கோம். எங்கள் ஊரை நீங்களும் வாங்க பார்க்கலாம். இது வேலூர், எங்களுடைய தலைநகரம். இன்றைக்கி சண்டே, வார சந்தைங்க. இங்கே மார்க்கெட் போடுவாங்க. இன்னும் நம்ம காலையில் டைமில் வந்திருந்தோன்னா நிறைய கடை போட்டிருப்பாங்க. ஈவினிங் டைம் மழை வேறு எப்போ வரும்னு தெரியல, அந்த மாதிரி இருக்குது கிளைமேட். அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கடை தான் இருக்குது. முதல்ல நம்ம திங்ஸ்லாம் வாங்கணுன்னா ஒரு கட்டைப்பையை வாங்கணும். கட்டைப்பை தாங்க வாங்கிட்டு இருக்கோம். அப்புறம் என்ன, வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆளுக்கு ஒரு இளநீன்ட்டு ரெண்டு இளநீ வாங்கியிருந்தோம். ஒன்று முப்பது ரூபாங்க. உள்ள தண்ணி எப்படி இருந்தது தெரியுமா? உப்பு தண்ணியை ஃபில் பண்ண மாதிரி இருந்ததுங்க. உள்ள வழுக்கையும் இல்லை, தண்ணியும் நல்லா இல்லை. காசு தாங்க வீணாக போனது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே உள்ளே வந்துட்டோம். பொருள் கண்காட்சி தான் நம்ம ஊரில் போட்டிருந்தாங்க. அதை பார்க்க தாங்க வந்திருக்கோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்கள் ஹஸ்பண்ட் போயிட்டு வந்து சொன்னார், இந்த மாதிரி பொருள் கண்காட்சி போட்டிருக்காங்க, வா ஒரு நாள் போய் பார்க்கலான்ட்டு. ஆனால் இன்றைக்கி தாங்க லாஸ்ட்டு டேட்டு, இன்றைக்கி தான் லீவ் கிடச்சது. சரின்ட்டு போயிட்டு வந்திருந்தோம்.
ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னும் போது நம்ம ஆர்வமாக இருப்போம். ஹஸ்பண்டுக்கு தான் பக்கு பக்குன்னு இருக்கும். அப்புறமேட்டு வந்த பின்னாடி அவருமே நம்மளை விட செம்ம ஜாலியாக சூப்பராக இறங்கிடுவாங்க. ஆனால் போகும்போது தாங்க மனசு பதறுங்க. ஏன்னா பர்ஸே காலி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஒரு நாள் காசு செலவாயிடுச்சுன்ட்டு புலம்பிட்டே தான் வந்தார் வரும்போது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஒன்று விட்டு கொடுத்தா தானே ஒன்றை என்ஜாய் பண்ண முடியும். போனது போச்சு, என்ன பண்ணுறது, கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டைனோசர் சூப்பராக இருந்ததுங்க. அந்த சவுண்டோட அது வாயை திறக்குதுல சவுண்டு வந்துட்டு இருந்ததுங்க. சவுண்டோட அந்த லைட்டிங்கில் அந்த மூமெண்ட்டோட பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. நான் அந்த சவுண்டு கூட உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருப்பேன். ஆனால் பாட்டு போயிட்டு இருந்தது, அதனால் நான் கட் பண்ணிட்டேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர், பிளாஸ்டிக் ஃப்ளவர்லேயே சூப்பராக ஷேப் மாதிரி அழகாக கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். செம்ம க்ரியேட்டிவிட்டிங்க. இங்கெல்லாம் குழந்தைங்க சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. போயிட்டு செல்ஃபி எடுக்கிறது, தொட்டு பார்க்குறது, வீடியோ எடுக்கிறது அப்படின்ட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள் எப்படி என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் குழந்தைங்க. நம்மளுக்குமே டைம் எப்படி போச்சுன்னே தெரியலங்க. அந்த அளவுக்கு அப்படியே மூமெண்ட்லேயே இருக்கிற மாதிரியே இருந்தது. ஒரு இடத்துல கூட உட்காரலைங்க, ஒரு இடத்துல கூட தண்ணியும் கொடுக்கல குடிக்கலை. ஏன்னா அந்த அளவுக்கு அப்படியே மூமெண்ட்லேயே இருந்தோம், ஜாலியாக போயிட்டு இருந்தது டைமு. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஷோஃபா இதெல்லாம் கூட போட்டிருந்தாங்க. ஓரளவுக்கு கம்மி ப்ரைஸ்ன்னு தான் தோணுது. ஆனால் குவாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரியல. அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வந்துட்டோம். காசு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி தான் கொடுக்குற மாதிரி இருந்தது. முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கூட இருந்தது. அந்த மாதிரி தான் போகிற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு கொடுக்கும்போது தெரிய மாட்டுங்க, ஐம்பது ரூபா தானே கொடுக்குறோம், இருபது ரூபா தானே கொடுக்குறோம் அப்படின்னு தோணுது. ஆனால் வீட்டுக்கு போகும்போது தான் பர்ஸே காலி ஆகிட்டுருக்குன்னு தோணுது. அந்த அளவுக்கு ரேட் எல்லாமே ஹையாக இருக்குங்க. எல்லாமே விலை அதிகம், எதுவுமே வாங்கி சாப்பிட முடியலன்னு தான் சொல்லுவேன். குழந்தைங்கள்லாம் வந்திருந்தாங்கன்னா செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க. அதோட நம்மளுக்கு பர்ஸும் டபுள் மடங்கு காலி ஆகிட்டு இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே உள்ளே வாங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் குழந்தைங்கள பார்க்கும்போது ஐயோ நம்ம குழந்தையாவே இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுதுங்க. நம்ம குழந்தையா இருக்கும்போதுக்குள்ளே இங்கெல்லாம் இப்படியா கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ இருக்க குழந்தைங்கள்லாம் உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்னோ வேர்ல்டுங்க. எழுபது ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. உள்ளே வந்தால் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு பாட்டை போட்டு ரொம்ப நேரம் ஆடிட்டு இருந்தாங்க குழந்தைங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த ஐஸ் கட்டி மாதிரி வந்தது பாருங்கள், இதுதான். அப்புறமேட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பனி மாதிரி வந்தது. இதுக்கு எழுபது ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறாங்க, அதுதான் முக்கியம். அப்புறமேட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கினதே இந்த ஒரு ஃப்ரூட் சாலட் தான். இது வெளியில் வாங்கினா பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் இருக்கும். இங்கே முப்பது ரூபாங்க.
அப்புறமேட்டு இந்த ராட்டினத்துலலாம் பார்த்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஆர்வமாயிட்டார், வா போகலாம் அப்படின்ட்டு. எனக்கு இங்கே பார்த்தாலே அவங்க சவுண்டு கத்துறதை கேட்டாலே பயமாக இருக்குது. இதில் நம்ம வேறு போகணுமா, தலையை சுற்றுது, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அவருமே போகல, ஏன்னா ரேட்டை கேட்டு ஆள் மயங்கிட்டார். அப்புறம் பாருங்கள், இந்த இடம்லாம் சூப்பராக இருந்தது. சாப்பிட்றதுக்கும் நிறைய தின்பண்டங்கள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த ஒரு அப்பளம் ஐம்பது ரூபாங்க. ஆனால் அவ்வளோ பெருசாக இருந்தது. இதை வாங்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஐம்பது ரூபான்ட்டு விலையை கேட்டு அப்படியே வந்துட்டோம். கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த மீன் தொட்டி கலர் கலர் ஃபிஷ் டேங்கோடு விற்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். சரியாக எனக்கு தெரியல, ஏன்னா நம்ம வாங்குறதா இருந்தால் கேட்கலாம், நம்ம தான் வாங்க போகிறது இல்லையே. கலர் கலர் ஃபிஷ்ஷு இது பாருங்கள், ஏதோ ஒரு ஜந்து. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா பாம்பு மீன் கூட இருந்ததுங்க. இதில் தான் இருந்தது. ஒருத்தவங்க சொன்னாங்க பாம்பு மீனுன்ட்டு, ஆனால் அது பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரியே இருந்தது. பாருங்கள், நாக்கு நீட்டி நீட்டி காமிச்சிட்ருக்கு. அவ்வளோதாங்க, பொருள் கண்காட்சியில் நல்லா சுற்றி பார்த்து டயர்டாகிட்டு வெளியே வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லிடலாமா நம்ம கண்காட்சிக்கு? இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு, நம்மளும் போயிட்டு வந்துட்டோம். அப்புறமேட்டு அங்கேயே ஒரு ஹோட்டலில் போயிட்டு இட்லி சாப்பிட்டு அன்றைக்கி டேவை முடிச்சாச்சு. அப்புறம் வீட்டுக்கும் வந்தாச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.